ஆரம்பிச்சிடும். இந்த அத்திப்பழத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அதிக அளவில் ஃபைபர், அயன், கால்சியம், பொட்டாசியம் இந்த மாதிரி நிறைய நியூட்ரியன்ஸ் வந்து இருக்குது. நம்ம எல்லாருக்குமே தெரியும் நார்ச்சத்து எந்த அளவுக்கு அவசியம்னு. உங்களோட வெயிட் மெயின்டைன் பண்ணணும்னாலும் சரி, உங்களுக்கு வந்து ஃபுல்னஸ் கொடுக்கணும்னாலும் சரி, இல்லை கான்ஸ்டிபேஷன் வராமல் ப்ரிவென்ட் பண்ணுறதுக்கும் வந்து ஃபைபர் ரொம்ப அவசியம். அந்த நார்ச்சத்து வந்து இந்த அத்திப்பழத்தில் அதிகமாகவே இருக்குது. இது இல்லாமல் இதில் இருக்கக்கூடிய கால்சியம், அயன், பொட்டாசியம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களோட எலும்புக்கு ஸ்ட்ரென்த் கொடுக்கறதுக்கும், ரத்த சோகை வராமல் தடுக்கிறதுக்கும், அதே மாதிரி ரத்த கொதிப்பை வந்து கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுக்கிறதுக்கும் வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. அண்ட் அத்திப்பழம் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ யூஸ்வலாக அந்த நீரிழிவு நோயாளிகள்லாம் இருக்காங்கல்ல, ஸோ டயபெட்டிஸ் பேஷண்ட்ஸ்க்கு ஜென்ரலாக எந்த ஒரு ட்ரை ஃப்ரூட்ஸுமே வந்து நம்ம வந்து சஜஸ்ட் பண்ண மாட்டோம். முக்கிய காரணம் என்ன அப்படின்னா அதில் அதிக அளவில் சுகர்ஸ் இருக்குது. அதாவது ஆர்டிஃபிஷியலாகவும் நம்ம சேர்க்குறோம், நிறைய ப்ரிசர்வேட்டிவ்ஸ் எல்லாமும் இருக்கிறதுனால ட்ரை ஃப்ரூட் எவ்வளோ ஹெல்த்தியாக இருந்தால் கூட இந்த மாதிரியான கண்டிஷன்ஸில் நம்ம சஜஸ்ட் பண்ண மாட்டோம். இதே வந்து உங்களுக்கு ஆடட் சுகர்ஸ் அண்ட் ப்ரிசர்வேட்டிவ்ஸ் இல்லாமல் ஆர்கானிக் ட்ரை ஃபிக்ஸ் உங்களுக்கு கிடைச்சது அப்படின்னாக்க தாராளமாக அதை வாங்கி சாப்பிடலாம்.